அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே பரக்கத் வாய்ந்த ரஜப் மாசத்துல இருக்கோம். இந்த மாசத்துல செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அமல் இந்த மாசத்தை சிறப்பிக்கக்கூடிய ஒரு அமல் அப்படின்னே நான் சொல்வேன். அது மட்டுமல்ல, இந்த மாசத்தை சிறப்பாக மாற்றவும் சரி, நம்மளோட தலையெழுத்தை சிறப்பாக மாற்றவும் சரி, அற்புதமான ஒரு வஜீஃபாவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், யாராவது விதியை மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அல்லது உங்களுக்கு விருப்பமான விஷயங்கள் இந்த மாசத்துல கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இந்த மாதம் முழுவதும் இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு இரவுலையும் நீங்கள் நேரத்தை ஒதுக்குங்க. இல்லை பகல் பொழுதுல தான் எங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த அமலை மட்டும் நீங்கள் மிகச்சரியாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா இதனுடைய பலன் உங்களுக்கு இந்த வருடம் முழுக்க இருக்கும். கட்டாயம் இந்த ஒரு கலிமா உங்களோட தலையெழுத்தை மாற்றும், உங்களோட பிரச்சனைகளை முடிச்சு வைக்கும். இந்த அமல் அல்ஹம்துலில்லாஹ் உங்களோட ஒவ்வொரு விருப்பங்களையும் பூர்த்தியாக்கி தரும். அப்படிப்பட்ட அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அமல் ரஜபு மாசத்துல ஒரு முஜர்ரபான அமல் அப்படின்னு சொல்லப்படுது. முஜர்ரப் அப்படின்னா சோதிக்கப்பட்ட பலன் கண்ட அமல் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் அப்படிங்கிறத நீங்கள் எழுபது தடவை நீங்கள் திக்ரு செஞ்சுக்கிட்டு வரணும். இதுதான் நம்முடைய வாழ்வை மாற்றக்கூடிய மிக வல்லமையான ஒரு கலிமா. இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்குள்ள ஏராளமான சிறப்பு இருக்கு. இதை ஒரு தடவை நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலாவினுடைய மூவாயிரம் திருநாமங்களை சொல்லிய அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். அது மட்டும் இல்லை, இந்த லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லாஹ் இருக்கு பாருங்க, இதை அடிச்சுக்க யாராலையும் முடியாது அப்படிதான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவு இந்த திக்ரு வல்லமையான திக்ரு. இந்த திக்ருக்கு நிகர் வேறு எதுவுமே வராது அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இது ரசூல்லாவினுடைய உம்மத்துக்களுக்கு மட்டும் அல்லாஹ் ஸ்பெஷலாக கொடுத்த வார்த்தை, சொர்க்கத்தின் பொக்கிஷம். இந்த வார்த்தை நமக்கு சொர்க்கத்தில் மட்டும் ஒரு புதையலை போல இருக்காது, இந்த வாழ்க்கையிலையும் நமக்கு இது ஒரு புதையலை போல கரெக்டான நேரத்தில் நமக்கு இதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த மிகச் சிறப்பான தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய இந்த லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லாஹில் அலியில் அலீம்ங்கிறத நீங்கள் பிஸ்மில்லாவோட சேர்த்து எழுபது தடவை நீங்கள் ஓதணும். ஒரு முறை மட்டும் பிஸ்மில்லா இல்லை, எழுபது முறை ஓதும் போதும் பிஸ்மில்லாவை சேர்த்து தான் நீங்கள் ஓதணும். ஏன்னா பிஸ்மில்லாக்குள்ள ரஹ்மான் ரஹீம்ங்கிற அல்லாஹ்வினுடைய திருநாமம் இருக்குது. அதையும் சேர்த்து நம்ம எழுபது தடவை ஓதணும் அப்படின்னா நம்முடைய துவாக்களை அல்லாஹ் ஒருபோதும் நிராகரிக்க மாட்டான். ஏன்னா இது இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இதை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது நீங்கள் ஒவ்வொரு இரவுலையும் நீங்கள் செய்ய வேண்டிய அமல்.
ரெண்டு ரக்காத் சலாத்து தௌபா தொழுகிறது. ஏன்னா இந்த மாதத்தில் நம்ம தௌபாவை அதிகம் செஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ரமலானில் செய்யக்கூடிய எந்த ஒரு அமலுமே வீண் போகாது. அனைத்திற்குமே அல்லாஹால உயர்ந்த கூலியை தருவான். அதில் ரமலானில் நம்ம கேட்கக்கூடிய ஒவ்வொரு துஆவையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். அதனால் சலாத்து தௌபாவை தினசரி இரவில் நீங்கள் இரண்டு ரக்காத் தொழுதுட்டு வாங்க. எப்பவும் போல தான் சலாத்து தௌபா தொழுகிறது. நம்ம எப்படி எல்லா தொழுகைகளையும் தொழுவோமோ, உங்களுக்கு எந்த சூறா ஓத பிடிக்குமோ அந்த சூறாவை ஓதி நீயத்தை மட்டும் சலாத்து தௌபா, பாவங்களை மன்னிக்கப்படுவதற்காக இந்த சிறந்த ரெண்டு ரக்காத்தை தொழுகிறேன் அப்படின்னு நியத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இதை முடிச்சுட்டு இன்னும் ரெண்டு ரக்காத் தொழுங்க. உங்களுக்கு எந்த வேலை சரியாக நடக்கணுமோ, எந்த காரியத்தில் நீங்கள் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களோ, அல்லது எந்த காரியத்தை நீங்கள் அடைந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறீங்களோ, அது ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு அன்பாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். அதை நியத்தை வச்சு தினசரி இரவில் ரெண்டு ரக்காத் சலாத்துல் ஹாஜத் தொழுதுட்டு வாங்க. இதுவும் உங்களுக்கு உங்களுடைய அந்த நாட்டங்களை, விருப்பங்களை, லட்சியங்களை, ஆசைகளை பூர்த்தியாக்கி தரும். அதனால் இந்த ஒரு அமலையும் நீங்கள் தொடர்படியாக செஞ்சுட்டு வாங்க. தினமும் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும், இடைவெளி இல்லாமல். அடுத்தது இந்த ரஜபு மாதத்தில் வரக்கூடிய ஐயாமுல் ஃபீல் நாட்கள் இருக்கு இல்லையா, பதிமூணு பதினாலு, அந்த நாட்களில் நீங்கள் வந்து நோன்பு வச்சுக்கோங்க. நோன்பு வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய ஹாஜத்தை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. உங்களோட பிரச்சனை அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள். எதுலேருந்து நீங்கள் வெளியேறி வரணும், எந்த கடன்லேருந்து, எந்த நோயிலிருந்து, எந்த பிரச்சனையிலேருந்து வெளியேறி வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை நியத்து வச்சுக்கிட்டு இந்த ஐயாமுல் ஃபீல் நாட்களில் நீங்கள் நோன்பு வைங்க. அடுத்தது நீங்கள் இந்த ரஜபு மாதத்தில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல் என்ன அப்படின்னா அது சலவாத் ஓதுறது தான். தினமும் அரை மணி நேரம் டைம் எடுங்க. இந்த அரை மணி நேரத்தில் நீங்கள் எண்ணிக்கை கணக்கை வைக்காதீங்க. உங்களால் எவ்வளோ சலவாத்துக்களை ஓத முடியுதோ, எந்த சலவாத்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த சலவாத்தை நீங்கள் அரை மணி நேரம் தினசரி ஓதிட்டு வாங்க. ஏன்னா சலவாத்து ஓத ஓத நம்மளோட தலையெழுத்து கட்டாயம் மாறும், நம்மளோட பிரச்சனை தீரும், நம்முடைய ஒவ்வொரு துவாவும் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லப்படும். இன்னும் அல்லாஹ்வினுடைய அருளும் கிடைக்கும், நபியவர்களுடைய ஷஃபாத்தும் கிடைக்கும். அதன் பரக்கத்தின் காரணமாக நம்மளோட வாழ்க்கையே ரொம்ப வளமான ஒரு பாதைக்கு எடுத்து செல்லப்படும். எனவே உங்களோட தலையெழுத்தை மாற்றணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்களோட வாழ்க்கை மற்றவங்களை விட ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரஜபு மாதத்தில் இந்த அமல்களை எல்லாம் சரியாக கடைப்பிடிங்க. இதில் சொல்லக்கூடிய எல்லாமே முஜர்ரபான பலன் கண்ட சோதிக்கப்பட்ட அமல்னு தான் சொல்லப்படுது. கட்டாயம் செய்யுங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சாலே உங்களோட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். இதை அனைத்தையுமே சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது. இந்த மாதத்தில் இல்லை, ரெண்டு நாள் இந்த அமலை செஞ்சாலே போதும், நிறைய மாற்றங்களை கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வஜீஃபா, இந்த அமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா முடிஞ்ச அளவு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்பில் சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸில் இப்போ சூப்பர் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஒரு கிலோ மில்லட் ஹெல்த் மிக்ஸ் வாங்கினீங்கன்னா ஒரு kilo millet health mix free. அதோட நம்மளோட கோல்டன் க்ளோ சீக்ரெட் நலங்கு மாவும் நூறு கிராம் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். யாருக்கு இந்த ஆஃபர் பிடிச்சிருக்கோ, இந்த ஆஃபர் வேணும்னு நினைக்கிறீங்களோ, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.